அத்தியாயம் 332, பிசாசு டிராகன் உண்மையான வடிவம் பாகம் 3. லின்சின் வேகமாக இரண்டு மாத்திரைகளை எடுத்து ஜாங் பாங்பாங்கின் கைகளில் வைத்தான். ஹான் யூவோ தன்னிடம் மிச்சமிருந்த சிறிதளவு ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி ஜாங் பாங்பாங்கை குணப்படுத்த ஒரு மந்திரத்தை உருவாக்கினான். காயமடைந்த அந்த காவல் நைட்டை தற்காலிகமாக நிலைப்படுத்த முயன்றான். ஆனால் அதன் பிறகு அவர்கள் இருவரும் அவனருகில் தங்கவில்லை. ஜாங் பாங்பாங்கை பார்த்து மன்னிப்பு தோரணையில் தலையசைத்துவிட்டு லாங் ஹவோசென்னிடம் திரும்பினர். ஆமாம், லாங் ஹவோசென் நல்ல நிலையில் இல்லை என்பதை அவர்கள் அனைவரும் உணர்ந்திருந்தனர். போர் முடிந்த பிறகு அவனது அதிர்ச்சியூட்டும் தாக்குதல் ஆ பாவோவை ஏ சியாவோலியை அடையவிடாமல் தடுத்திருந்தது. ஆனால் அவன் அப்படி எப்படி செய்தான் என்பது யாருக்கும் தெரியவில்லை. அவன் அங்கே நின்று கொண்டிருந்தான். அவனது கண்கள் ஆன்மா இல்லாதவை போல வெறுமையாக இருந்தன, தொலைவில் உயிரற்று பார்த்தபடி இருந்தன. வெட்டும் தோரணையில் அசையாமல் நின்றான். மலை உச்சியில் ஒரு சிலை போலாகிவிட்டிருந்தான். யாரும் அவனை தொடத் துணியவில்லை. ஏனெனில் நீலமலை ஒளியின் மலர் உடைந்து போனது போல அவனும் உடைந்து தூளாகிவிடுவான் என்று அனைவரும் பயந்தனர். யாட்டிங் அங்கே மிதந்து கொண்டிருந்தாள், முற்றிலும் வெறுமையாக, ஆனால் தொடர்ந்து ஒரு குணப்படுத்தும் மந்திரத்தை அவன்மேல் செலுத்திக் கொண்டிருந்தாள். ஒளியின் தேவதையாக இருந்தாலும் அவளது மந்திரங்கள் எதிரிகளை தாக்கவோ அல்லது மற்றவர்களுக்கு ஆதரவாகவோ பயன்படாது. ஆனால் அவளால் நேரடியாக தனது எஜமானனுக்கு உதவ முடியும். இருப்பினும் எவ்வளவு தீவிரமாக குணப்படுத்தினாலும் லாங் ஹவோசென்னின் உடல் மங்கலான தங்க நிறத்தில் மட்டுமே மின்னியது, அசையாமல் இருந்தது. நீலமலை ஒளியின் மலர் உடைந்த பிறகு அது தங்க மற்றும் நீல நிற ஒளிப்புள்ளிகளாக மாறி அவனது மார்பில் ஊடுருவியது. இது அவன் இன்னும் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு தெளிவான அடையாளமாக அவர்கள் கண்களில் தெரிந்தது. இது மட்டுமே அவர்களுக்கு சிறிது ஆறுதல் அளித்தது. கையேர் லாங் ஹவோசென்னின் பக்கத்தில் அமைதியாக நின்றாள். முதல் பார்வையில் அவள் அமைதியாகத் தோன்றினாலும் கவனமாக பார்த்தால் அவளது பொதுவாக நிலையான கைகள் நடுங்குவது தெரியும். லாங் ஹவோசென்னை பற்றி அவளைவிட வேறு யாருக்கு அதிக கவலை இருக்க முடியும்? அவனது தாக்குதலை அவள் மிக தெளிவாக பார்த்திருந்தாள். அது மெதுவாக நிகழ்ந்தது போல இருந்தது. இந்த தாக்குதல் லாங் ஹவோசென்னின் திறனுக்கு அப்பாற்பட்டது என்பது தெளிவாக தெரிந்தது. அவனது வழக்கமான திறன்களை பயன்படுத்தாமல் அவனது புரிதலில் இருந்து முழுமையாக சக்தியை பெற்றிருந்தது. இது லாங் ஹவோசென் இயல்பான நிலையில் பயன்படுத்தக்கூடிய திறன் அல்ல. இதை அவனால் செய்ய முடிந்ததற்கு ஒரே விளக்கம் அப்போதைய அவனது மனநிலைதான். அழுத்தம், சூழல், அவனது புரிதல், ஆ பாவோவின் தொடர்ச்சியான தூண்டுதல்கள் மற்றும் ஒளியின் தேவதை யாட்டிங்கின் ஆதரவு ஆகியவை மாயத் தோட்டத்துடன் சரியான இணக்கத்தை உருவாக்கியிருந்தன.
இவை அனைத்தும் சேர்ந்து இந்த அமைதியான ஆனால் உலகை உலுக்கும் தாக்குதலை உருவாக்கியிருந்தன. ஆனால் இதற்காக லாங் ஹவோசென் என்ன விலை கொடுத்திருப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த உலகில் எல்லாம் நியாயமாக இயங்குகிறது. ஒன்றை பெற வேண்டுமெனில் வேறொன்றை இழக்க வேண்டும். உதாரணமாக, ஒருவர் ஒரு வலிமைமிக்கவரின் சக்தியை பெற்றால் சாதாரண மனித வாழ்க்கையை இழக்க நேரிடும். கையேர், என்ன செய்யலாம்? சென் இனிர் கவலையுடன் கேட்டாள். ஆழமாக மூச்சு வாங்கி கையேர் தன்னை தேற்றிக்கொள்ள முயன்றாள். எல்லோரும் கவலைப்படாதீர்கள். முதலில் உங்கள் ஆன்மீக சக்தியை மீட்டெடுங்கள். ஹான் you, Jong பாங்பாங் குணமாகும் வரை அவனுக்கு குணப்படுத்துதலை தொடரு. இப்போதைக்கு யாரும் ஹவோசென்னை தொடக்கூடாது. நாம் செய்யக்கூடியது காத்திருப்பது மட்டுமே. சிமா சியான் ஆவேசமாக கேட்டான், எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்? கையேர் குளிர்ச்சியாக அவனை பார்த்து, நீ உண்மையாகவே என்னை விட அதிக கவலைப்படுவதாக நினைக்கிறாயா? இது மாயத்தோட்டம், அதனால் ஏ சியாவோலி எழுந்திருக்கும் வரை காத்திருக்க வேண்டும். அவளுக்காகத்தான் நாம் போராடினோம். இந்த இடத்தை பற்றி அவளுக்கு நன்றாக தெரியும். சிமா சியான் மந்தமாகத் தோன்றினான். ஒரு வார்த்தை கூட பேசாமல் தலையசைத்தான். லாங் ஹவோசென்னை பின்பற்ற அனைவரையும் ஈர்த்தவர் அவனென்றால் கையேர் அதற்கு நேர் எதிர். அவள் அணியில் உள்ளவர்களுக்கு மிகவும் பயமளிப்பவளாக இருந்தாள். லாங் ஹவோசென்னை அனைவரும் மிகவும் மதித்தது போல கையேரைக் கண்டு அவர்கள் மிகவும் பயந்தனர். கையேரின் வார்த்தைகள் கண்டிப்பாக இருந்தாலும் சிமா சியான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பாழடைந்த புலம்பல் குகையில் நடந்த பணியின்போது லாங் ஹவோசென் இல்லாதபோது அவள்தான் அனைவரையும் காப்பாற்றினாள். அவளது இறுதி வலிமையை வெளிப்படுத்தி 7 மாதங்களுக்கு 4 புலன்களை இழந்திருந்தாள். இந்த துணைத் தலைவி அணியில் உள்ள மற்றவர்களின் முழு மரியாதையை பெற்றிருந்தாள். ஒருவேளை லாங் ஹவோசென்னை போல அவள் அனைவரையும் ஈர்க்கவில்லை என்றாலும் அதிகாரத்தில் அவனுக்கு எந்தவிதத்திலும் குறைவில்லை. லாங் ஹவோசென் அணியை வழிநடத்த முடியாதபோது அவள் அவனது பொறுப்புகளை மிகச் சிறப்பாக நிறைவேற்றினாள். மந்திர மிருகங்கள் படிப்படியாக அமைதியடைந்தன, அவற்றின் கர்ஜனைகள் குறைந்தன. மெதுவாக மலை உச்சியை நோக்கி நகர்ந்தன, ஆனால் எதுவும் அவர்களை நெருங்கவில்லை. லாங் ஹவோசென்னையும் கையேரின் குழுவையும் பார்த்து அவை அமைதியான பார்வைகளை கொண்டிருந்தன, அவர்களை முழுமையாக அங்கீகரித்தன. நேரம் செல்லச் செல்ல 7 அல்லது 8 ஆன்மீக அடுப்புகள் ஒரு விசித்திரமான ஆழமான பச்சை ஒளியால் மின்னின. மெதுவாக அவை காற்றில் உயர்ந்து மலை உச்சிக்கு வந்தன. யாரும் அந்த ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்க முயலவில்லை. அனைவரும் அங்கே குறுக்கு கால்களுடன் அமர்ந்திருந்தனர். இந்த அரிய பொக்கிஷங்களைப் பற்றி பேராசை கொள்ளாத தோழர்களை பார்த்து கையேரின் பார்வை மென்மையானது.
இந்த கூட்டம் முற்றிலும் நம்பகமானவர்களால் ஆனது. அவள் தன்னை அறியாமல் முன்பு கண்டித்தவனை பார்த்து சிமா என்றாள். என்ன? சிமா சியான் குழப்பமாக அவளை பார்த்தான். நான் மோசமான மனநிலையில் இருக்கிறேன், தயவு செய்து அதை பொருட்படுத்தாதே. ஏ? சிமா சியான் உடனடியாக கையேரை ஆச்சரியமாக பார்த்தான். சூழல் உடனே விசித்திரமாக மாறியது. கையேர் அமைதியாக லாங் ஹவோசென்னை பார்க்க திரும்பினாள். சிமா சியான் சற்று நேரம் எடுத்து லின் சின்னை பார்த்து மெதுவாக கேட்டான், நான் தவறாக கேட்டுவிட்டேனா? துணைத் தலைவி என்னிடம் மன்னிப்பு கேட்டாளா? லின் சின் அவனை இகழ்ச்சியாக பார்த்து, உன் முதிர்ச்சியற்ற தன்மையை பார்த்தால் துணைத் தலைவி உன்னை மேலும் திட்டியிருக்க வேண்டும். அவள் திட்டியிருக்க வேண்டும், இல்லையா? அப்படி இருந்தால் நான் இன்னும் நிம்மதியாக உணர்ந்திருப்பேன். சிமா சியான் வழக்கத்துக்கு மாறாக லின் சின்னின் வார்த்தைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவனை ஆமோதித்து தலையசைத்தான்.